சட்டவிரோத மதுபான பாவனை மற்றும் சட்ட விரோத சட்டவிரோத மீன்பிடி இந்த விடயங்கள் கட்டுப்பாட்டிலும் இல்லை தேசிய பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு இந்த விடயத்திலே உரையாட்டமைக்காக நன்றியையும் பிரதி சபாநாயக்கர் அவர்களுக்கு வணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு மிக முக்கியமான ஒரு விவாதத்திலே நாங்கள் தமிழ் மக்கள் சார்பாக பல விடயங்களை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்பேற்று முதலிலே இந்த பொதுமக்கள் அமைச்சு சார்பாக பல நல்ல விடயங்களை உண்மையாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த போதை பொருள் சம்பந்தமாகவும் மற்ற பாதாள உலக கோசைகள் தொடர்பாகவும் நடவடிக்கைகளை நாங்கள் வரவேற்கின்றோம் அதே நேரம் இன்று இந்த ஆண்டிலே நூற்றுக்கும் மேற்பட்ட சம்பவம் மேற்பட்ட உயிரிழப்புகள் நடந்திருந்தும் பாதுகாப்பு என்ற விடயங்களிலே நீங்கள் சில விடங்களிலே விட அசம்பந்தமாக இருப்பதாக தான் தோன்றுகின்றது எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்புகள் நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தும் கூட அவற்றை நீங்கள் கேட்கின்ற பொழுது குற்றச்செயல்கள் ஈடுபடுவர்கள் தான் இதை தேடுகிறார்கள் என்று கூறுகின்றீர்கள் உண்மையாக சட்டவிரோத நடவடிக்கைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் அதற்காக மக்களுடன் பயணிக்க வேண்டிய பாரிய பொறுப்பும் இருக்கின்ற எங்களுக்கு கூட பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கான எந்த ஆயத்தமான நடவடிக்கைகளும் இல்லை மிக முக்கியமாக இந்த சட்டவிரோதம் மதுபான பாவனை மற்றும் சட்டவிரோதம் அகழ்வு சட்டவிரோத மீன்பிடி இந்த விடயங்கள் கட்டுப்பாட்டிலும் இல்லை உதாரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இன்றும் பல விடயங்களை மேற்கொண்டும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்திருந்தார் நாங்கள் கூட பல நடவடிக்கைகளை முன்வைத்திருந்தோம் கூடப்பட்டு விரோத சட்டவிரோத மன்னும் விரோத மது உற்பதிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன பிரதேச சபைகளின் ஊடாக நாங்கள் பல விடயங்களை மக்கள் ஆளணி பற்றாக்குறையினால் தேவையான வசதிகளை வழங்குவதிலே பாரிய நெருக்கடி இருக்கின்றது மிக முக்கியமாக நீங்கள் ஆளணி மனத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் நாங்களும் உடந்தையாக இருக்கின்றோம் இந்த விடயத்திலே பெண் போலீஸ் அதிகாரிகள் தமிழ் பகுதியிலே மிக குறைவாக இருக்கின்றார்கள் அந்த விடயத்திலே நீங்கள் முக்கியமான கவனம் செலுத்த வேண்டும் இந்த விடயத்தை மாவட்ட ஆவிறத்தி குழு கூட்டத்தில் கூறிய போது அதை பெற்றுக் கொள்வதில் மிக சிரமம் இருப்பதாக பொதுமக்கள் அமைச்சர் கூறியிருந்தார் இந்த விடயங்களுக்காகத்தான் நான் அன்றும் சொன்ன விடயம் இந்த மாகாண சபைகளிலே போலீஸ் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் அவற்றின் ஊடாகவும் இந்த விடயங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம் இதற்கு அப்பால் இந்த சட்டவிரோத மீன்பிடி என்ற விவகாரத்திலே வந்து இன்னும் கடற்படை கடற்பளம் இருக்கின்றது நிறைய செயற்பாடுகள் நிறைய வீரர்கள் இருக்கின்றார்கள் அவற்றை மிக முக்கியமாக ஒரு பொறுப்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்து கட்டுப்படுத்துவதற்கு இன்னும் ஏன் காலதாமதமாகின்றது என்ற கேள்வியும் இருக்கின்றது அதற்கு அப்பால் பல விடங்களிலே இந்த அரசு இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளிலே நீங்கள் எவ்வாறு போதைப் பொருளுக்கு எதிராக மிக இறுக்கமான நடவடிக்கைகளை மிக விரைவாக எடுக்கின்றீர்களோ ஏன் அதே போன்றோ எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற

பல எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருந்தார்கள் உணர்வு ரீதியான விடயம் நீங்கள் உண்மையிலே அந்த போராட்ட பின்புலத்தில் இருந்து வந்தவர்கள் கார்த்திகை வீரர்கள் தினத்தை நீங்கள் மிக ஒரு விடயமாக அனுஷ்டித்து இருந்தீர்கள் அதே தமிழ் மக்களும் தங்கள இனத்துக்காக போராடிய வீரர்களுக்காக உறவர்களுக்காக மரியாதை செலுத்துவதில் சில விடயங்களிலே நீங்கள் அந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றீர்கள் கடந்த கால அரசாங்கங்களை ஒப்பிடும் போது இந்த உறவினர்களுக்கு இறந்தவர்களுக்காக அல்லது போராளிகளுக்காக மரியாதை செலுத்துவதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த மாவீரர் தாண்டியடி மிக முக்கியமாக ஒரு காணி இருக்கின்றது சிறு பகுதியில் விடுவித்து அந்த விடயத்தை நாங்கள் செய்யும்படி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அமைச்சரோட கவனத்தை கொண்டு வந்திருந்தும் கூட அதற்கான செயல் ஆரம்பிக்கப்பட்டதுக்கான எந்த விதமான சமஞ்சைகளும் கிடைக்கப்படவில்லை அந்த மக்கள் தங்களுடைய பிரதேசத்திலே தங்களுடைய உறவுகள் அந்த அனுஷ்டிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த கொடுக்க முடியாத விடத்திலே அதை எவ்வாறு எல்லோருக்குமான சம நீதியாக நாங்கள் எடுத்துக்கொள்வது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் மிக முக்கியமாக அதற்கு அப்பால் நகரத்திலே அந்த போலீஸ் திணைக்களத்துக்குரிய விடுதிகள் இருக்கின்றது ஒரு மத்திய பகுதியில் இருக்கின்றது அதை நகர் எல்லைக்குள்ளே வேறு இடத்துக்கு மாற்றுவதன் மூலம் நகர அபிவிருத்தி ஒரு அழகான நகரமாக கட்டியழுப்பதற்கு தேவையான விடயங்களை செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் அந்த இடத்திலே கோரிக்கை விட்டிருந்தோம் இதற்கு அப்பால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த பாதுகாப்பு படையினர் முகாம்கள் விடுவிப்ப சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வந்தாலும் முழுமையாக வடகிழக்கிலே பாரிய அளவு படையினர் பல இடங்களிலே இன்ன நிலை கொண்டிருக்கின்றார்கள் இரண்டுக்கு இரண்டு பொதுமக்களுக்கு ஒரு ராணுவ வீரர் என்ற அடிப்படையிலே அங்கு ராணுவ வீரர் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் தேசிய பாதுகாப்பு என்பது முக்கியமாக இருக்கின்ற பொழுது மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது அவர்களுடைய வியாபாரம் செய்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் அவர்கள் மக்களிலிருந்து எடுக்கப்பட்ட காணிகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்றி அறிந்திருப்பீர்கள் உதாரணமாக மட்டக்களப்பு அவர்கள் சிறு அந்த கடைக்கு முறையிலே மின்சார மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது அங்கு செய்கின்ற பத்து இன்னும் கடைகளுக்கு மின்சாரம் வழங்க முடியாத நிலை இருக்கின்றது அந்த சுற்றுலா பிரதேசத்துக்குரிய இடமாக இருக்கின்றது அவ்வாறு ஒரு நாட்டுக்கு ஒரு தேசிய பாதுகாப்புக்கு அல்லது இடர் நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது வேறு செய்ய வேண்டிய படையினர் ஏன் விவசாயம் செய்வதற்கும் உணவு விடுதி நடத்துவதற்கும் பயன்படுத்த பயன்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது இதை அவர்களுடைய கௌரவிக்க விடயமாகவும் நாங்கள் பார்க்க முடியாது ஆகவே இந்த விடயங்களிலே நீங்கள் மிக கருத்திலே கொண்டு அந்த ராணுவ வீரர்கள் நாட்டின் கட்டுமானத்திற்கு அல்லது நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஆனால் மக்களுக்கு போட்டியாக மக்கள் செய்கின்ற சிறு தொழில்களுக்கு இடையூறாக அவர்கள் தங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக் கொள்கின்றோம் அதற்கு அப்பால் பாரிய அளவில் உங்களுடைய திட்டத்தை நீங்கள் முன்வையுங்கள் இந்த வடகிழக்கு பகுதியிலே யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டன இன்னும் இந்த ராணுவ முகங்களை எவ்வாறு அயதாக்குவது அல்லது எவ்வாறு

குழுக்கள் அதிகாரிகளுக்கு தூசண வார்த்தைகளால் இயேசுவதையும் அடிப்பதையும் காணக்கூடியதா இருக்கின்றது இந்த இடத்திலே நீங்கள் சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவர்களாக இந்த இடத்திலே மிக இறுக்கமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சட்டம் சமன் என்ற நீங்கள் மிக இறுக்கமாக பல இடங்களிலே நடவடிக்கை எடுக்கின்ற பொழுதோ ஏன் இந்த விடயங்களில் உங்களுடைய எதிர்கால வாக்கு வங்கிக்காகவா அல்லது ஒரு மதத்துக்கு தான் முக்கியத்துவம் என்பதற்காகவா இந்த விடயங்களை முன்னுரிமை அளிக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும் ஏனென்றால் உங்களுடைய ஆட்சியிலே உங்களுடைய விடயங்களிலே மக்கள் பாரிய அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் இன்றும் என்னுடைய பல நண்பர்கள் இந்த விடயத்தில் உங்களுடைய போதைப் பொருளுக்கு எதிரான விடயத்திலே என்னிடமே பாராட்டுகின்றார்கள் உங்களுடைய ஆதரவை அந்த அரசாங்கத்தை கொடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள் நாங்கள் நிச்சயமாக அந்த இடங்களை தயாராகின்றோம் ஆனால் இவ்வாறான விடயங்களிலே அவர்கள் கேட்கின்ற விடயங்களுக்கு எவ்வாறு நாங்கள் பதிலளிப்பது உங்களுடைய அந்த நியாயமான தன்மை எங்கே போனது என்ற விடயங்களை நாங்கள் கேட்க வேண்டி இருக்கின்றது இதற்கு அப்பால் மிக முக்கியமான பல விடயங்களை நாங்கள் கலந்துரையாட வேண்டி இருக்கின்றது டாக்டர் இளைய தாம்பி ஸ்ரீ கௌரவர் டாக்டர் இளைய தாம்பி ஸ்ரீநாத் உங்களுக்கு நம்ம இரண்டு நிமிடங்கள் ஒரு மிக முக்கியமாக ஒரு எதிர்காலத்திலே ஒரு நல்லுறவான தன்மை வந்து இந்த இனங்களுக்குடையே உருவாக வேண்டும் என்றார் எல்லோருக்கும் எல்லா விடயங்களிலும் சமனான விடயம் நீதி வந்து மிக முக்கியமாக எல்லாருக்கும் சமன் என்றார் இந்த பொறுத்தவரை மதத்துக்கு மதகுருமாருக்கு எல்லாம் மதிப்பளிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது கருணையும் போதனை போதனையான விடயங்களை செய்கின்ற மதகுருமார்களை நாங்கள் வணங்குகின்றோம் ஆனால் அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்கள் சட்ட முறையிலே நடக்கின்ற பொழுது ஏன் அந்த விடயங்களை சட்டரீதியாக அணுகாமல் அவற்றை ஒரு வித்தியாசமான கோணத்திலே நீங்கள் பார்க்கின்றீர்கள் என்பதை தான் நான் இந்த மிக முக்கியமாக முன்வைக்க விரும்புகின்றேன் தமிழ் மக்கள் நீண்ட எதிர்பார்ப்பிருக்கின்றது பல ஆண்டுகளாக சொந்த நாட்டிலே சொந்த இராணுவத்தாலே குண்டுகள் வீசிப்பட்டு கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதியான விடயங்கள் வேண்டும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் இன்னும் பல பதவிகளும் வழங்கப்பட்டதாக பல ஊடகங்கள் விடயமாக நீங்கள் பார்க்கவில்லை இந்த விடயங்கள் நடக்கின்ற பொழுதுதான் நாங்கள் ஒரு வந்து சர்வதேச நீதி விசாரணை கூற வேண்டிய ஆளாகின்றோம் இங்கு நீதியான முறையிலே அந்த விட

நடவடிக்கைகளாக இருந்தால் உங்களுடைய நீதியான விடயங்களை எதிர்பார்க்கின்றேன் ஆகவே மிக நீங்கள் எதிர்காலத்திலே ஒரு சிறந்த அரசு பொறுமுறையை கொண்டு செல்வதற்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவுகளை தர தயாராக இருப்பதற்கு உங்கள் எல்லோருடைய எங்களுடைய அரசின் நடவடிக்கைகள் எல்லோருக்கும் சமநாள நீதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன் நன்றி உடனுக்குடனான செய்திகளை அறிந்திட முதல்வன் உடன் இணைந்திருங்கள்